அந்த இருளடைந்த காட்டுக்குள்ள ரெண்டு நபர்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. போருக்கு சென்ற ஆண்கள் இல்லாத வீட்டில் புகுந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற கொடுஞ்செயல்கள் செய்வது அவர்கள் வழக்கம். அந்த காலகட்டத்தில் வீட்டில் இருந்த பெரும்பான்மை ஆண்கள் சிவகங்கையிலிருந்து திருப்பாச்சி சென்று வீரமங்கை வேலுநாச்சியாரின் படைப்பிரிவில் சேர்ந்து வந்தனர். இதை சாதகமாக பல தீயவர்கள் பயன்படுத்தி வந்தனர். அந்த இருவரில் ஒருத்தன் சொல்றான், இந்த காட்டுக்குள்ள போறது ஆபத்துடா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட கொல்லங்குடி சிறுமி உடையாளோட ஆவி இந்த பக்கம் சுத்துறதா சொல்றாங்க. இன்னும் பல பேர் தொடர்ந்து அமானுஷ்யமா இறந்து போறதா சொல்லியிருக்காங்க. பின்னாடி வந்தவன் சொன்னான், எல்லாமே கட்டுக்கதைடா. இந்த பக்கம் விலை மதிக்க முடியாத ஏதோ பொக்கிஷம் இருக்கணும், அதான் இப்படி சொல்லி வச்சிருக்காங்க. இல்லடா, ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம். நம்ம கொள்ளையடிச்ச பொருட்களை இந்த நேரம் எடுத்துட்டு போறது ஆபத்துன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. திடீர்னு பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்தவன் கழுத்துல அந்த மர விழுது இறுகி மேல தூக்கி அந்த மரத்துல தொங்குனான். மேல தொங்குனவன் வச்சிருந்த கூர்மையான கத்தி கீழே நின்னுட்டு இருந்தவனோட தலையில விழுந்து செருகி கொஞ்ச நேரத்திலேயே அவனும் இறந்தான். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு அந்த ஈச்ச மர காட்டுல கொற்ற மழையில ஒரு பெரியவர் தன்னோட கோடாரிய வச்சு ஒரு இடத்த ரொம்ப கஷ்டப்பட்டு தோண்டிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு இடி அவருக்கு பக்கத்துல இருந்த மரத்துல விழுந்தது. இடி விழுந்ததுல அந்த மரம் பற்றி எரிந்தது. பற்றி எரிந்த நெருப்புல இருந்துதான் அந்த பெரியவருடைய சோர்வடைந்த முகத்தை நாம பார்க்க முடியுது. இடி மழை எதையும் பொருட்படுத்தாம ஏதோ ஒரு வைராக்கியத்தோட அந்த இடத்தை தோண்டிட்டு இருக்கிறாரு. அந்த முதியவருக்கு எப்படித்தான் அவ்வளவு வலு உடல்ல இருக்குன்னு தெரியல. அந்த கோடாரியை அவர் கையாளும் விதத்தை பார்க்கும்போது ஒருவேளை அவரோட தொழில் மரம் வெட்டுறதா இருக்கலாம்னு தோணுது. இருந்தாலும் இந்த ராத்திரி நேரம், அதுவும் கொட்டுற மழையில அந்த இடத்தை தோண்டுவதற்கான காரணம் என்னன்னு தெரியல. வேகமா மண்ணை தோண்டினாரு. அந்த கோடாரியின் அடுத்த வெட்டுல ஒரு ஓசை மண்ணுக்குள்ள இருந்து ஒலித்தது. அது வலுவான முழங்கும் சத்தம், மண்ணோடு சேர்ந்து விடாத ஒரு பொருளின் எதிர்ப்பு. அவரு உடனே கோடாரிய கீழே போட்டுட்டு குழிக்குள்ள அவசரமா கைகளை வச்சு தோண்ட ஆரம்பிச்சாரு. கையால மண்ணை விலக்கி பார்த்தா உள்ள அந்த மின்னல் ஒலியில ஒரு பிரகாசமான கற்சிலை இருப்பது தெரிந்தது. அதை பார்த்த உடனே அவரோட கண்கள் பெருத்து ஒருவித பதற்றத்தோட விரைவா மண்ணை அகற்றி அந்த சிலையை முழுமையா வெளியே எடுத்தாரு. கோடாரியால வெட்டுப்பட்ட அந்த பழங்கால சிலையில சிரசில் ஜடாமகுடமும் வலது காதில் குழையும் இடது காதில் குண்டலமும் அணிந்து வலது கையில் செண்டாயுதத்தையும் இடது கையை இடது காலின் மீது சாத்தியும் பீடத்தின் மீதமர்ந்த கோலமாய் கம்பீரமான தோற்றத்துடன் காட்சியளித்தார் ஐயனார். அவரே வெட்டுடையார் ஐயனாராக அந்த ஈச்ச மரக்காட்டில் எழுந்தருளினார்.
தன்னுடைய கனவில் சொன்னபடியே சொன்ன இடத்தில் எழுந்தருளிய ஐயனை பக்தி பெருமிதத்தோடு பார்த்தார். கண்ணில் கண்ணீரோடு கையெடுத்து கும்பிட்ட முதியவரை அந்த நேரத்தில் இடி ஒன்று தாக்கி அதே இடத்தில் சாம்பலானார். காலங்கள் சென்றது. உலகில் அநீதிகள் தழைத்தோங்கும் போது அன்னை பராசக்தி அவதரித்து நீதி வழங்குவாள் என்பது மக்களின் நம்பிக்கை. அநீதிகள் செய்யும் பலரும் அஞ்சுகின்ற ஒரே சக்தி கடவுள் மட்டும்தான். இப்படி வஞ்சகம், பொறாமை மற்றும் பேராசையால் சிலர் புரியும் அநியாயங்களை பணத்தால் மறைத்தாலும் தெய்வத்திடமிருந்து எவரும் தப்ப இயலாது. இதனை உறுதிப்படுத்தும் வண்ணம் அநீதி புரிவோர்க்கு தக்க தண்டனை வழங்கும் மகாசக்தியாக சிவகங்கைக்கு அருகே கொல்லங்குடியில் வீற்றிருக்கும் அன்னை Vettudaiyar Kaliamman அவதரித்த வரலாற்றை இந்த வார பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். 17ஆம் நூற்றாண்டின் இடைக்கால பகுதியில் தமிழ்நாட்டிற்குள் நுழைந்த பிரிட்டிஷ் படைகளால் சிவகங்கைக்குள் நுழைய முடியவில்லை. அதற்கு காரணம் மன்னர் முத்துவடுகநாத பெரிய உடையத்தேவர். ஆங்கிலேயர்களின் துப்பாக்கி மற்றும் பீரங்கி படைகளால் கூட அவரை எதுவும் செய்ய முடியவில்லை. இதனால போர் மூலம் அவரை வீழ்த்த முடியாதுன்றதை தெரிஞ்சுகிட்ட ஆங்கிலேயர்கள் சமாதானம் பேசினாங்க. சமாதானம்னு சொன்னதுனால பாதுகாப்புகளை குறைச்சிட்டு இதுவரை போர்ல இறந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த காளையார் கோவிலுக்கு போனாரு வடுகநாதர். இதை தெரிஞ்சுகிட்ட ஆங்கிலேயர்களின் பரங்கிப்படை இரண்டா பிரிஞ்சி ஒன்னு பான்சோர் என்ற படைத்தளபதியின் கீழ் காளையார் கோவிலுக்கு வடுகநாதரை கொல்லவும், மற்றொரு படை மருது சகோதரர்களுடன் போர் செய்து ராணி வேலுநாச்சியாரை சிறைப்பிடிக்கவும் சென்றது. கோயிலுக்கு போறதுனால ஆயுதம் எதுவும் எடுத்துட்டு போகாத வடுகநாதரை பான்சோர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றான். சிவகங்கை ஆங்கிலேயர் வசமானது. அதே காலகட்டத்துல கொல்லங்குடி கிராமத்துல ஒரு சின்ன ஓலை குடிசையின் வேய்ந்த மேற்கூரையின் விரிசல்கள்ல இருந்து மென்மையான காலை நேர சூரிய ஒளி ஊடுருவி தூங்கிட்டு இருந்த உடையாள் என்ற 13 வயது சிறுமியின் முகத்துல விழுந்தது. அவளோட பாட்டி வீட்டு வாசல்ல இருக்க தாழ்வாரத்துல படுத்திருந்தாங்க. உடையாளின் தாயார் அவளோட குழந்தை பருவத்திலேயே விசக்காய்ச்சல்ல காலமாயிட்டாங்க. அவளோட தந்தை ஐயாவு மருது சகோதரர்களோட வளரி படைப்பிரிவுல சிப்பாயா இருக்காரு. சேவல் கூவுற சத்தமும் பஞ்சாரத்துல அடைச்சிருக்க கோழி குஞ்சுகள் சத்தமும் பட்டியில அடைச்சிருக்க ஆடுகள் சத்தமும் அவ காதுகளை எட்டி அவளை மெதுவா எழுப்பினது. அவ கண்களை தேய்ச்சிட்டே மெதுவா வீட்டுக்கு வெளியில வந்தா. கிராமத்து பெண்கள் பானைகளை தலையில சுமந்துட்டு தண்ணி எடுக்க கம்மாய் பக்கமா போனாங்க. அந்த நேரம் தூரத்துல அசாதாரணமான ஒன்ன கவனிச்சா. புழுதி படிந்த பாதையில 2 குதிரை வீரர்களோட ஒரு மாட்டு வண்டி வந்துட்டு இருந்தது. சில காரணங்களால அதை பார்த்த அவ இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சது. அந்த வீரர்கள் பக்கத்துல வந்து ஒரு அமைதியான முகபாவத்தோட அவளோட பாட்டி கிட்ட, எங்களை மன்னிச்சுக்கோங்கம்மா, பிரிட்டிஷ் படைகள் குறுக்கு வழியில அநியாயமா உங்க மகனை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுவின் உயிரற்ற உடலை மாட்டு வண்டியிலிருந்து இறக்கி வீட்டின் முன்புறம் வச்சாங்க. அவரோட ரத்தம் தோய்ந்த உடைவாளை அந்த உயிரற்ற உடல் மேல வச்சாங்க. ஏற்கனவே சின்ன வயசுலயே தன் தாயை இழந்ததால உடையாளின் தந்தைதான் அவளுக்கு முழு உலகமா இருந்தாரு. ஆனாலும் தன் தந்தையின் இறப்பு செய்தியை கேட்டு எந்த உணர்ச்சியும் காட்டாம உறைஞ்சி போய் நின்னா. கிராம மக்கள் கதறி அழுதாங்க. அந்த வீரர்கள் ஐயாவுவோட ரத்தம் தோய்ந்த உடைவாளை அவர் உடல் மேல வச்சதோட ஒரு தங்க நாணயத்தையும் அணிவிச்சு மரியாதை செலுத்தினாங்க.
மறுவார்த்தை பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. உடையாளோட கண்கள் வறண்டு போச்சு. கண்கள்ல கோவக்கனலோட நேரா அவ அப்பா கிட்ட போனா. அந்த வாளை தன் கையில எடுத்து தரையில கிடந்த தங்க நாணயத்தை ஒரே வெட்டா வெட்டி துண்டாக்குனா. அன்னைக்கு ராத்திரி உடையாள் குடிசையில படுத்திருந்தா. பட்டியில அடைச்சு வச்சிருந்த ஆடுகள் அலறும் சத்தம் கேட்டது. உடனே வெளியே வந்து பார்த்தா. பக்கத்துல போய் பார்த்தா ஒரு ஆடு கழுத்து அறுபட்டு இறந்து கிடந்தது. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு குட்டி ஆடு கத்திக்கிட்டே உட்கார்ந்திருந்தது. இறந்து கிடந்த ஆடு அதோட அம்மா ஆடு போல. என்ன ஏதுன்னு தெரியாம அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு குடிசைக்குள்ள போனா. மறுநாள் காலையில ஊர் எல்லையில இருந்த வெட்டுடைய ஐயனார் கோயில் பூசாரிய பார்க்க உடையாளையும் கூட்டிட்டு போனாங்க அவங்க அப்பத்தா. உடையாள் கையோட தன் தாயை இழந்திருந்த அந்த ஆட்டுக்குட்டியையும் தூக்கிட்டு அவங்க கூடவே போனா. கோயில் பக்கத்துல இருக்க ஈச்சங்காட்டு எல்லையில பூசாரியோட வீடு இருந்தது. மூதாட்டியையும் உடையாளையும் வரவேற்ற அவர்கிட்ட மூதாட்டி சொன்னாங்க, ஐயா, சமீப காலமா துர்ச்சகுணங்கள் ஏற்படுது. அதுக்கு ஏத்த மாதிரியே என் பையனும் இறந்துட்டான். இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்? நேத்து ராத்திரி கூட பட்டியில கட்டியிருந்த ஒரு ஆடு கழுத்து அறுபட்டு இறந்து கிடந்தது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பூசாரி சொன்னாரு, அம்மா, என் சகோதரர் மலையாள மாந்திரீகம் தெரிஞ்சவரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூஜையை முடிச்சிட்டு வந்துருவாரு. அவர் உங்களுக்கு சரியான காரணம் என்னன்னு பார்த்து சொல்லுவாருமான்னு சொன்னாரு. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே உடையாள் தூக்கிட்டு வந்த ஆட்டுக்குட்டி ஏதோ காரணத்தால அந்த காட்டுக்குள்ள ஓடிருச்சு. அதை புடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு துரத்திட்டு பின்னாடியே ஓடினா உடையாள். பூசாரி தொடர்ந்து சொன்னாரு, எனக்கு என்னமோ இது சோனையனுடைய வேலையாதான் இருக்கும்னு தோணுது. யாருப்பா அந்த சோனையன் அப்படின்னு மூதாட்டி ஆச்சரியமா கேட்டாங்க. சோனையன் தான்மா இந்த காட்டுக்கும் ஐயனாரப்பனுக்கும் காவல் தெய்வம். காட்டுக்குள்ளிருந்த இந்த ஐயனார் விக்கிரகத்தை எங்களுக்கு காட்டி என்னையும் என் சகோதரரையும் இங்க குடியமர்த்தினதே அவருதான் அப்படின்னு மூதாட்டிகிட்ட நடந்த நிகழ்வுகளை சொல்ல ஆரம்பிச்சாரு கருப்பவேளார். அந்த வயல்ல பயிர்கள் அறுவடைக்கு தயாரா இருக்கு. நெற்கதிர்கள் மணிமணியா விளைஞ்சிருக்கு. ஆனா கால்நடைகள் அந்த பயிரையெல்லாம் மேய்ஞ்சிட்டே இருக்கு. அந்த கால்நடைகளை விரட்ட ஒரு கூட்டம் ஓடி வந்தது. அன்னைக்கு காலையில அந்த கிராமத்து ஆலமரத்தடியில ஒரு பஞ்சாயத்து நடக்குது. பிரச்சனை என்னன்னா, அண்ணன் தம்பிங்க 3 பேரும் தங்களோட ஆடு மாடுகளை அறுவடைக்கு தயாராக வைத்திருந்த மேய்ச்சல் நிலத்துல மேய விட்டுட்டாங்க. இது முதல் தடவை இல்ல, இது போல பல தடவை நடந்திருக்கு. ஆனா இந்த தடவை அந்த நிலங்களின் உரிமையாளர்கள் அதை சாதாரணமா விடல. அந்த 3 பசங்களுக்கும் தண்டனை கொடுத்தே ஆகணும்னு பஞ்சாயத்து கூட்டுனாங்க. 3 பசங்கள்ல மூத்தவன் சோனையன். பாவம், பிறவியிலேயே அவனுக்கு ஒரு கால் ஊனம். அவனோட 2 தம்பிகளான கட்டையனும் காமக்கோடியும் ரொம்ப அப்பாவிகளா முகத்தை வச்சுக்கிட்டு நின்னாங்க. ஆனா உண்மையிலேயே அப்பாவி யாருன்னா சோனையன் தான். இது போல பல தவறுகளை செஞ்சு தம்பிகள் 2 பேரும் அப்பாவி அண்ணனான சோனையனை மாட்டி விட்டுருவாங்க. தம்பிகள் மேல இருக்க பாசத்துல சோனையனும் குத்தத்தை ஒத்துக்குவான். இந்த முறையும் குற்றத்தை ஒத்துக்கிட்டான். அவனுக்கு தண்டனையா 14 நாள் ஊரை விட்டு தள்ளி வச்சிட்டாங்க. இது சோனையனின் தந்தையான முத்தையனுக்கு பெரிய அவமானமாக இருந்தது. அவருதான் ஊர் தலைவர். இப்ப அந்த பஞ்சாயத்துல தன் மகனுக்கு தண்டனை கொடுத்ததும் அவருதான். சோனையனால அதுக்கு மேல ஊருக்குள்ள இருக்க முடியல.
பசியில எங்க போறதுன்னு தெரியாம ஊருக்கு வெளியில இருந்த மயானத்துக்கு போனாரு. அங்க வேலை பார்த்துட்டு இருந்த ஊழியக்காரருக்கு உதவியா இருந்து தன்னோட பசியையும் போக்கி அங்கேயே தங்குனாரு. சோனையன் மயானத்துல தங்கி இருக்க விஷயம் தெரிஞ்ச முத்தையனால அவமானத்துல ஊருக்குள்ள தலகாட்ட முடியல. கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்க தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் அவமானப்படுத்தின பிள்ளை தனக்கு தேவையில்லை, அவன் உயிரோடவே இருக்க கூடாதுன்னு நினைச்சு சோனையனோட தாய் இருளம்மாவை கூப்பிட்டு சமைக்க சொன்னாரு. அந்த சாப்பாட்டுல அவளுக்கே தெரியாம விஷம் கலந்து அவகிட்டயே மகனுக்கு கொடுத்து அனுப்புனாரு. விவரம் தெரியாத இருளம்மா மயான கரையில இருக்க தன் மகனுக்கு சாப்பாடு கொண்டு போனா. ரொம்ப நாள் கழிச்சு தன் தாய் கையால சோறு சாப்பிட்ட சோனையன் கொஞ்ச நேரத்திலேயே விஷம் தலைக்கேறி உயிர் விட்டாரு. சோனையனோட ஆன்மா அமைதி இல்லாம தன்னை கொலை செய்தவர்களை பழிவாங்க அலைஞ்சது. கால்நடைகள் மர்மமான முறையில் இறக்க ஆரம்பிச்சது. சோனையனின் தந்தை, சகோதரர்கள் உட்பட 6 பேரை அடுத்தடுத்து பழி தீர்த்தது. நடந்த இறப்புகளை பார்த்த கிராமத்து பெரியவங்க தங்கள் காவல் தெய்வமான ஐயனார் கிட்ட ஊரை காப்பாத்த வேண்டி மன்றாடுனாங்க. ஐயனார் கிராமத்தினர் மூலமா சோனையனுக்கு மது, மாமிசம் என படையல் போட்டு சோனையனின் ஆன்மாவை அமைதிப்படுத்தி தன்னுடைய பரிவாரத்துல முதன்மை தெய்வமாக்குனாரு. ஐயனாரின் பரிவார தேவதைகளான 21 பந்தி தெய்வங்களில் வெள்ளை குதிரை ஏறி நீண்ட அரிவாளோட குறைபாடுள்ள தன் ஒரு காலுடன் சோனை கருப்பன் பலருக்கு குல தெய்வமாய் பல கிராமங்களில் காவல் தெய்வமாய் இருந்து வருகிறார். அந்த காலத்துல சிவகங்கைக்கு பக்கத்துல இருக்க கொல்லங்குடி கிராமத்துல வாழ்ந்து வந்த பக்தரின் கனவுல தோன்றி அவர் மூலமாக வெளிவந்து ஈச்ச மரக்காட்டில் எழுந்தருளினார் வெட்டுடைய ஐயனார். அவருக்கு காவல் தெய்வமா அந்த காட்டில் இந்த சோனை கருப்பன் காத்து வருகிறார். ஒரு தடவை பிழைப்பு தேடி ராமநாதபுரத்திலிருந்து சிவகங்கை சீமைக்கு சகோதரர்களான காரிவேளார் மற்றும் கருப்பவேளார்ன்ற 2 பேரு நடைபயணமா போனாங்க. அவங்க அந்த ஈச்ச மரக்காட்டை கடக்கும் போது அவங்களுக்கு எதிரில் ஒரு முதியவர் வந்தாரு. ஒரு கால் ஊனமான அவரு ஒரு பெரிய தடியை ஊன்றி மெதுவா நடந்து வந்தாரு. காரி வேளாரும் கருப்ப வேளாரும் பக்கத்துல வரும்போது அவங்களுக்கு பக்கத்துல தடுக்கி விழ 2 பேரும் அவரை புடிச்சுக்கிட்டாங்க. என்னங்கய்யா, இந்த வெயில்ல ஏன் இப்படி தனியா போறீங்க அப்படின்னு கேட்டாரு காரிவேளார். நான் ஒண்டிக்கட்டையா இந்த காட்டுக்குள்ளதான்பா இருக்கேன், தயவு செஞ்சு என்னை என் வீட்டுல கொண்டு போய் விடுறீங்களா அப்படின்னு கேட்டாரு முதியவர். சகோதரர்கள் 2 பேரும் அந்த பெரியவரை ஊர் எல்லையில காட்டுக்கு பக்கத்துல இருந்த அவரோட வீட்டுல போய்விட்டாங்க. போகும்போதே 2 பேரை பற்றியும் விசாரிச்ச அந்த முதியவர் அவங்களோட பயணத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி அவரோட குடிசையிலேயே தங்கி ஓய்வெடுத்துட்டு போக சொல்ல 2 பேரும் அந்த இரவு அவரோட குடிசையில தங்கினாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்த்தபோது அந்த பெரியவர் குடிசையில இல்ல. அவரை தேடி சகோதரர்கள் அந்த காட்டுக்குள்ள போக புதர் அடைஞ்சி கிடந்த ஒரு இடத்துல இருந்த ஐயனார் சிலைய பார்த்தாங்க. அந்த பெரியவரோட கைத்தடியும் அந்த ஐயனார் சிலை கிட்ட இருந்தது. வந்தது அந்த தெய்வமாதான் இருக்கணும். பிழைப்பு தேடி வந்த நமக்கு இந்த ஐயனார் வழி காண்பிச்சிட்டாரு. இனி தாங்கள் செய்ய போற வேலையும் இங்கதான் அப்படின்றதை உணர்ந்து அன்னையிலிருந்து அந்த ஐயனாரை பூஜித்து வந்தாங்க.
இதுபோல சோனை கருப்பன் காவல் தெய்வமான கதையும் தாங்கள் எப்படி ஐயனாரை பூஜித்து வரோம்னும் மூதாட்டி கிட்ட சொன்னாரு கருப்பவேளார். ஆட்டுக்குட்டியை தேடி போன உடையாள் இன்னும் திரும்பலையேன்னு மூதாட்டிக்கு பயம் வந்துருச்சு. அந்த நேரத்துல காட்டுக்குள்ள இருந்து ஒரு பெரிய அலறல் சத்தம் கேட்க மூதாட்டியும் பூசாரியும் பதட்டத்தோட வெளியில வந்து அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடினாங்க. ஆட்டுக்குட்டியை துரத்திட்டு போன உடையாள் கொஞ்ச தூரம் தள்ளி உள்ள போன பிறகு ஒரு வழியா குட்டிய புடிச்சிட்டா. ஆனா அந்த நேரத்துல ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. மெதுவா அந்த திசையை நோக்கி நடந்து போனா. அங்க அவ பார்த்த காட்சி அவளுடைய ரத்தத்தை உறைய வச்சது. காரை செடிகள் நிறைந்த புதர்களுக்கு பின்னாடி ஒரு குதிரை நின்றது. அதுக்கு கீழே ஒரு சின்ன குழந்தை அழுதுட்டு இருந்தது. கொஞ்ச தூரம் தள்ளி சிவகங்கை சீமையின் மகாராணியான வீரமங்கை வேலுநாச்சியார் உடலெல்லாம் அடிபட்டு கொஞ்ச தூரம் தள்ளி உட்கார்ந்திருந்தாங்க. உடையாள் பதறி போய் குழந்தைய தூக்கிட்டு அவங்க கிட்ட ஓடினா. கணவர் முத்துவடுகநாதர் இறந்த செய்தி கேட்ட ராணி வேலுநாச்சியார் தன்னோட மகளான வெள்ளச்சி நாச்சியாரை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. ஆனா அதுக்குள்ள ஆங்கிலேய படை அரண்மனையை சுத்தி வளைச்சது. மருது சகோதரர்கள் கோட்டை வாயில்களை பாதுகாத்து போர் செஞ்சாங்க. ரகசிய வழி மூலமா அங்கிருந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனா ஆங்கிலேய படை அவங்கள விடாமல் துரத்துனது. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வேகமா தன் குதிரையை செலுத்தி வந்தாலும் அரியாக்குறிச்சிக்கு போற வழியில கொல்லங்குடிக்கு பக்கத்துல இருந்த காட்டுல சில ஆங்கில படை வீரர்கள் மறைந்திருந்து வேலுநாச்சியாரை தாக்குனாங்க. இதை சற்றும் எதிர்பாராத ராணி நிலை தடுமாறி கீழே விழுந்தாங்க. இருந்தாலும் தன்னுடைய நீண்ட உடைவாளை இறுக பிடிச்சு எதிர் வந்த படை வீரர்களின் தலையை சீவிட்டு அங்கேயே உட்கார்ந்தாங்க. அப்பதான் சிறுமி உடையாள் அங்க வந்தா. குழந்தையான வெள்ளச்சி நாச்சியாரை தூக்கிட்டு ராணி கிட்ட வந்த அவ அப்பதான் அவங்கள சுத்தி நல்லா பார்த்தா. சில ஆங்கிலேய வீரர்களின் தலை வெட்டுப்பட்டு உடல் சிதறி கிடந்தது. மகாராணி அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி போன உடையாளை நல்லா பார்த்தாங்க வீரமங்கை. யாருமா நீ அப்படின்னு கேட்க உடையாள் தன்னை பற்றியும் தன் தந்தை பற்றியும் சொன்னா. அதோட ராணியை அவளோட குடிசைக்கு வந்து தங்க சொன்னா. ஆனா ஆங்கிலேய படை தன்னை விரட்டி வர்றதாவும் படை திரட்டி மறுபடியும் எதிர்த்து போர் செய்ய உடனே இங்கிருந்து போகணும்னு சொல்லி கிளம்பினாங்க. அவங்க பேசிட்டு இருந்த போதே குதிரைகளின் குழம்பு சத்தம் அருகாமையில் கேட்டது. ஆங்கிலேயர்களின் ஒரு பெரிய படை அணிவகுத்து வருவதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே தன் குழந்தைய வாங்கிட்டு குதிரை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அவங்க கிளம்பின அடுத்த சில நிமிடங்கள்ல ஆங்கிலேயர்களின் படை அங்க வந்தது. அதுக்கு தலைமை தாங்கி முன்ன வந்தவன் வடுகநாதரை கொலை செய்த ஆங்கில தளபதி பான்சோர். தன்னோட சில வீரர்கள் வெட்டுப்பட்டு இறந்து கிடந்ததை பார்த்த அவன் பக்கத்திலேயே நின்ற சிறுமி உடையாளை பார்த்தான். படைத்தளபதி உடையாளை கூப்பிட்டு, நீ வேலுநாச்சியாரை பாத்தியா? அவர்கள் எந்த பக்கமா போனார்கள் அப்படின்னு கேட்டான். ஆனா அதுக்கு உடையாள் எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருந்தா. அதுக்கு படைத்தளபதி கூட இருந்த ராயப்பன் சொன்னான், நீ எந்த பதிலும் சொல்லாம மௌனம் சாதித்தா உன் உயிர் போயிரும். உண்மைய சொல்லு, வேலுநாச்சியார் எந்த பக்கம் போனா அப்படின்னு கேட்டான் ராயப்பன். இந்த ராயப்பன் முத்து வடுகநாதரின் அரசவையில் இருந்து வெள்ளையர்களிடம் அவரை காட்டி கொடுத்தவன் என்று கூறப்படுகிறது. அதற்கு உடையாள், நான் மகாராணி வேலுநாச்சியாரை பார்த்தேன், ஆனா அவங்க எந்த பக்கமா போனாங்கன்றத உங்ககிட்ட சொல்ல முடியாதுன்னு சொன்னா. இதை கேட்ட படைத்தளபதிக்கு பயங்கர கோபம் வந்தது. இப்போ நீ சொல்லலைன்னா உன்னை ரெண்டு கூறா வெட்டி போட்டுருவேன்னு மிரட்டினாரு. அதுக்கு உடையாள், நீ என்ன ரெண்டு கூறா இல்ல 8 கூறா வெட்டி 8 திசையிலும் வீசிக்கோ, ஆனா எங்க நாட்டு ராணி எந்த திசையில போனாங்கன்னு உன்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா. இதை கேட்ட பிரிட்டிஷ் தளபதிக்கு கடுங்கோபம் வந்து அதே இடத்துல உடையாளின் கழுத்தை சீவி 2 துண்டா வெட்டி போட்டுட்டு அங்கிருந்து போயிட்டான். தலை வேறு முண்டம் வேறா கிடந்த உடையாளின் உடலை வழிப்போக்கர்களாக வந்த பெண்கள் உட்பட சில பேர் பார்த்து அலற, அந்த சத்தத்தில் பூசாரி கருப்பவேளாரும் மூதாட்டியும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. தன் பேத்தியின் கொலையுண்ட உடலை பார்த்து கதறினாள் மூதாட்டி. அங்கிருந்து திருப்பாச்சிக்கு சென்று படை திரட்டின ராணி வேலுநாச்சியாருக்கு சிறுமி உடையாளின் வீரமரணம் தெரியப்படுத்தப்பட்டது. தமக்காக தன் நாட்டுக்காக உயிரை ஈந்த உடையாளின் நினைவாக வேலுநாச்சியார் குயிலி தலைமையிலான தன்னுடைய மகளிர் படைக்கு உடையாள் மகளிர் படை எனப் பெயர் சூட்டினார். பின் நாட்களில் கொல்லங்குடி உள்ளிட்ட சுற்று வட்டாரங்களில் அநீதி இழைப்போர்களும் நெறிதவறி நடப்பவர்களும் இந்த பகுதியை கடந்து செல்லும் போது அமானுஷ்யமான முறையில் மடிந்துள்ளனர். அதற்கு காரணம் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட கன்னிப்பெண் உடையாளின் அமைதியில்லாத ஆன்மாதான் என்று நம்பப்பட்டது. வேலுநாச்சியார் மருது சகோதரர்களின் படையுடன் ஆங்கிலேயர்களை வென்று மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றியவுடன் தனக்காக உயிர் நீத்த சிறுமி உடையாள் கொலை களப்பட்ட இடத்தில் வந்து பார்த்தார். அந்த வீர பெண்மணிக்காக வெட்டுடைய ஐயனார் கோயிலில் வீரக்கல் அமைத்து வழிபட்டாள். ராணியார் தன்னுடைய வைரத் திருமாங்கல்யத்தையே உடையாளுக்கு காணிக்கையாக அணிவித்து அஞ்சலி செலுத்தினார் என்றும் அந்த திருமாங்கல்யம் இன்றும் கோவிலில் பாதுகாக்கப்படுவதாகவும் கூறுகின்றனர். அன்று ஆங்கிலேயர்களால் வெட்டுப்பட்ட உடையாள் என்ற கன்னிப்பெண்தான் வெட்டுடையாளாக மாறி இன்றளவுக்கும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாள். அந்த பெண் தெய்வமே இந்த வெட்டுடைய ஐயனார் கோவிலில் காளியாக வந்து அமர்ந்தாள் என்கின்றனர். பின்னாளில் இவளே பிரசித்தமானதால் அந்த கோவில் வெட்டுடையார் காளியம்மன் கோவில் என அழைக்கப்படுகிறது. வெட்டுடைய ஐயனாருக்கு நேர் எதிரில் மேற்கு நோக்கியவாறு காளியம்மன் அருள் பாலிக்கிறாள். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை இவளிடம் முறையிட்டால் 8 முதல் 48 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என்கின்றனர். தீர்க்கமான கண்களுடன் கருணை பொங்கும் முகத்தோடு தன்னை தேடி வரும் பக்தர்களின் குறை தீர்க்கிறாள் அம்மன். வலது காலை மடக்கி இடது காலை தொங்கவிட்டு கம்பீரமாக வீற்றிருக்கிறாள் காளி. நம் கண்களுக்கு தெய்வீக ஒளியாக காட்சி அளிக்கும் காளியம்மன் நம்மை பாதுகாக்க 8 கரங்களுடன் காட்சி அளிக்கிறாள். மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் மாங்கல்யத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து வாங்கிச் செல்கின்றனர். கணவன் மனைவி உறவினர்கள் இப்படி யாரிடமாவது சண்டை போட்டு வெகு நாட்கள் பிரிந்து இருப்பவர்கள் இங்கு வந்து திருநீறு பூசி ஒன்று சேரும் இடமாகவும் இக்கோயில் திகழ்கின்றது. குழந்தை வரம் வேண்டுவோர் கோயிலில் உள்ள விசிறி மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்வர். பக்தர்கள் நினைத்தது நடப்பதால் நாளுக்கு நாள் பக்தர்களின் வருகையானது பெருகி வருகின்றது. வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்பது நமது வழக்கில் உள்ள ஒரு தொடராகும். இதற்கு ஏற்ப இக்கோவிலில் காளி அநீதிக்கு உடனடியாக தண்டனை அளிக்கிறாள். நல்லோர்க்கு தீங்கிழைப்பவர்கள், திருடுபவர்கள், ஏமாற்றுபவர்கள், பெண்களை சீரழிப்பவர்கள் என எந்த பிரச்சனையாயிருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கும் நீதிமானாக விளங்குகிறாள் காளியம்மன். நாணயம் தவறினால் நாணயம் வெட்டு என்ற சொல்லாடல் இங்கிருந்துதான் தோன்றியதாக கூறுவர். இக்கோவிலில் காசு வெட்டி போடுதல் என்கிற வழக்கம் உள்ளது. முறையிடுவாரின் கோரிக்கை நியாயமாக இருப்பின் இவளிடம் முறையிட்டால் நிச்சயம் நல்ல தீர்ப்பு வழங்கப்படும் என்று பக்தர்கள் மெய்சிலிர்த்து அனுபவ நிகழ்வுகளை கூறுகின்றனர். கோவில் குளத்தை நம்பிக்கையுடன் சுற்றி வந்தால் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். காளியையும் ஐயனாரையும் தரிசித்துவிட்டு பக்தர்கள் அடுத்து செல்வது கோயிலுக்கு வெளியே உள்ள சோனை கருப்பண்ணசாமி சன்னதிக்குத்தான். இவரே அம்பாளின் உத்தரவுகளை கேட்டு பணி செய்யும் காவல் தெய்வமாவார். திருக்கோயில் நித்திய பூஜைகளை இன்றும் காரிவேளார் மற்றும் கருப்பவேளாரின் வாரிசுகளே செய்வதாக கூறுகின்றன. சிவகங்கை அருகே 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கொல்லங்குடி கிராமத்தில் தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையிலும், பௌர்ணமி நாட்களில் இரவு 10 வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். இங்கு பங்குனி மாதத்தில் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. ஆடிப்பெருக்கில் பூச்சொரிதல் நடைபெறுகிறது. தினமும் அன்னதானம் நடைபெறுகிறது. மேலும் பௌர்ணமி பூஜை, நவராத்திரி, ஆடி மற்றும் தை வெள்ளி என விழாக்கள் கொண்டாடுகின்றனர். கூடுதல் தகவலாக, யாரும் யாரையும் பழிவாங்குவதற்காக எந்த வேண்டுதலையும் காசு வெட்டும் நிகழ்வுகளையும் நடத்த வேண்டாம். நியாயம் வேண்டி மட்டும் உங்கள் வேண்டுதலை வைக்க வேண்டும். அதுபோல உங்கள் பிரச்சனைகளை சரி செய்ய அந்த தெய்வத்தை மட்டும் வேண்டுங்கள். யாரிடமும் பெரிய தொகைகள் கொடுக்க வேண்டாம் என்பது தனிப்பட்ட கருத்து. முடிந்தால் கோயில் உண்டியலில் காணிக்கை செலுத்தலாம். இந்த Vettudaiyar Kaliamman துடிப்பான தெய்வம், நீதி தேவதை, அநீதிகளை வேரோடு சாய்ப்பவள். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவரும் இந்த காளியம்மனை வழிபட்டு துன்பங்கள் துரோகங்கள் இன்றி இன்புற்று வாழ பிரார்த்திப்போம். இன்னும் இந்த மாதிரி நம் தெய்வங்களோட நாட்டுப்புற கதைகளை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமேட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை பிரஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.